ஜோதி காலை வணக்கம் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும். இன்று சௌசௌ வெஜிடபிள் எடுத்துள்ளோம். ஃபைன் பீசஸாக கட் செய்து விட்டோம். காய் ஃபைன் பீசஸாக ஆட் செய்துக்கலாம். டொமேட்டோ இன்று ரெண்டு vegetable. Rock salt added. Mix it all well. Brown beans overnight soak செய்ததை ஆட் செய்துள்ளோம். சிம்பிள் மசாலா ஆடட். மஞ்சத்தூள், ஜிஞ்சர் பவுடர், பெருங்காயம், ஜாகரி, கொழுமச்சம்பழம், வரமிளகாய் தூள், புலாவ் மசாலா மட்டும்தான் இன்றைக்கி ஆட் செஞ்சுருக்கோம். கூட ரைஸ் ஆடட். அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் பிரசாதம் நித்திய அன்னதானம் சாத்வீக உணவு தயாராகி கொண்டிருக்கிறது. சௌசௌ கோவைக்காய் சாதம் செம்ம டேஸ்டியாக தயாராகி கொண்டிருக்கிறது. வள்ளல் பெருமானார் சொல்கிறாரு, உப்பு அரை வீசம். அதனால் உப்பு, காரம், புளி எல்லாமே வந்துட்டு இல்லாத, அதாவது புளி ஆட் செய்யாமல் எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் இல்லை நெல்லிக்காய் புளிப்பு அந்த மாதிரி ஆட் செய்து, தக்காளி புளிப்பு அது மாதிரி ஆட் செய்துக்கோங்க. எல்லாமே காரம் எல்லாமே நம்ம நாக்குக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து சாப்பிட்ணுன்னு நினச்சா எல்லாம் அதிகமாக சேர்க்குறோம். காரம் உப்பெல்லாம் அனைத்தையும் குறைச்சி சாத்வீக உணவாக செய்து சாப்பிடலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். டுவெண்ட் நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. டுவெண்ட்டி மினிட்ஸ் இது வந்து சிம்மில் வச்சு ஒன் ஹவர் கழித்து சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியான ஒரு காம்பினேஷனில் இன்றைக்கி ப்ரௌன் பீன்ஸ் ஆட் பண்ணனால டேஸ்ட் ரொம்ப அலா அல்டிமேட்டாக இருக்கும். Please kindly like, share, subscribe our channel dear all. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக சபையில் பாராயணம் நடந்து கொண்டிருக்கிறது என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். வாருங்கள் அனைவரும் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி, அழகர் நகர், அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம், ஈரோடில் அமைந்துள்ளது. வாரீர், அருளை பெற்றுக்கொள்ளலாம் அன்பு உள்ளங்களே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. சௌசௌ கோவைக்காய் பீன்ஸ் சாதம் தயார். செம்ம சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் பிரசாதம் நித்திய அன்னதானம் சூப்பராக வந்துள்ளது. சாத்வீக உணவாக கொடுத்து கொண்டிருக்கிறோம் வள்ளல் பெருமானார் சொன்னதைப் போல். Bye all, stay safe, be cool, enjoy. ஒவ்வொரு நாளும் ஒரு பேலன்ஸ் நியூட்ரிஷியஸ் டயட்டோடு நாம் சமைத்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி நாளை வேறு டிஃப்ரெண்ட்டான ஒரு வெஜிடபிள் யூஸ் பண்ணி டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாய், டேக் கேர். எல்லா.